இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 3ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு பொதுவாக மனுஷ இனத்திற்கே குலத்துக்கே சொல்லலாம், துன்பம்னா ஆகாது. ஒரு கஷ்டம்னு சொன்னால் அது அவனுக்கு மிக கடுமையான ஒன்று. கஷ்டம் இருக்கக்கூடாது, நல்லது மட்டுமே இருக்கணும். அப்போ வாழ்க்கை நல்லா இருக்கும். இது சரியானதா? இவ்வாறான வாழ்க்கை நம்மை இறுதியிலே ஆண்டவர் பாதம் கொண்டு போய் சேர்க்குமா? சிந்திச்சு பார்க்க வேண்டிய விஷயம். இதைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு சொல்லுது. ஏசப்பா சொல்லுவார், என்னை பின்பற்ற விரும்புகிறவன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு வரட்டும்னு சொல்லுவார். எனக்கான பாதை இடுக்கமான வாயில்னு சொல்லுவார். இடுக்கமான வாயில் வழியே நுழையுங்கள்னு சொல்லுவார். கடவுளுக்கான பாதை இடுக்கமான பாதை, கஷ்டமாக தான் இருக்கும். தீமைக்கான பாதை நல்லா அகண்ட பாதை, ஈஸியாக போயிடலாம். சரிங்களா? அதனால ஆண்டவருக்காக எவன் துன்பப்பட காத்திருக்கிறானோ அதுவே கடவுளுக்கான பாதையாக அமையும். ரெண்டு பேர் என்ன பண்ணாங்க, ஃபாதர் பங்கு சாமியார்ட்ட போனாங்க. பங்கு சாமியார்ட்ட போயிட்டு, ஃபாதர் ஃபாதர் நாங்கள் ஏதாவது கோயிலுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறோம் ஃபாதர், என்ன ஏதாவது கேளுங்க ஃபாதர் அப்படின்னாங்க. அதான் எதுக்குப்பா எல்லாம் இருக்குதுப்பா, எனக்கு ஒன்றும் வேணாம்ப்பா. இல்லை இல்லை ஃபாதர், ஏதாச்சும் கேளுங்க சாமி, ஏதாச்சும் கேளுங்க, நாங்கள் செய்கிறோம். அப்படியா, ஒரு படு கேட்குறீங்க, சரி, நம்ம கோயில் வளாகத்தில் ரெண்டு பெரிய சிலுவை வைக்கணும்னு ஆசைப்படுறேன். பெரிய சிலுவை உங்களால் முடிஞ்சா ஒரு பெரிய மரத்தில் பெரிய சிலுவை செஞ்சு கொண்டு வந்து வைங்களேன், நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஆ சரிங்க ஃபாதர் சொல்லிட்டு பண்ணுறாங்க. அடுத்த நாள் பெரிய கோடாரி கத்தி அதெல்லாம் எடுத்துக்கிட்டு காட்டுக்கு கிளம்புறாங்க. மரம் எல்லாம் வெட்டி ஒரு சிலுவை செஞ்சு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பார்க்க பார்க்க அப்புறம் எது நல்ல மரம், எது நல்ல மரம் நல்லா இருக்குது, சரி பிடிச்சி ஒரு மரத்தை என்ன பண்ணுறாங்க, வெட்டி அதை சிலுவை மாதிரி அதை கிராஸ் பண்ணி அழகாக என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும். ஆனால் எப்படி பச்சை மரம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும் இல்லையா, இருந்தாலும் கஷ்டப்பட்டு எப்படி இழுத்துட்டு வராங்க. கொஞ்சம் தூரம் ஆச்சு, சிலுவை பாரம் தாங்கலை. ஒருத்தவன் என்ன பண்ணான், அந்த சிலுவையில் இருக்கின்ற சைஸை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டான். இந்த வெயிட் எவ்வளோ வெயிட் தாங்கிறது கொஞ்சம் குறைச்சிக்கிட்டான். இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், அது வெயிட்னாலும் பரவாயில்ல, அது தர தரம் மண்ணில் போட்டு இழுத்துனா தான் அவன் என்ன பண்ணுறான் வரான். கொஞ்சம் தூரம் போகுது, இன்னும் அந்த வெட்டின அவனுக்கு இன்னும் கொஞ்சம் பாரம் தாங்கலை, இன்னும் கொஞ்சம் கழிச்சுட்டான்.
இன்னொருத்தன் வெட்டலாம் அப்படி இழுத்துட்டு போறான் மாட்டுன்னு போயிட்டே இருக்கிறாங்க. வழியில ஒரு சிறு ஓடை பள்ளம் தெம்படுது. இந்த காட்டுல ஒரு பள்ளம். சிலுவை வெட்டாம தான் பாருங்க. அவன் என்ன பண்ணா, சிலுவை அந்த ஓடை தண்ணி குறுக்கில் போட்டு சிலுவை மேல நடந்து போயிட்டு அந்த ஒரு சிலுவை இழுத்துன்னு போயிட்டான். சிலுவை வெட்டினான் பாருங்க. அவனுக்கு அந்த சிலுவை அந்த ஓடையில இணைப்புக்கு ஏற்படுத்தி தர முடியல. அவன் அங்கேயே தங்கி விட்டான். சோர்களே, நமக்கு வலிக்குது, கஷ்டமா இருக்குது என்று இந்த உலக காரியத்துக்கு நம்ம வந்து அடிமையாயிட்டுன்னு வச்சுங்களேன், நாம் இந்த பிறவி பலனை, இந்த பிறவியை கடந்து ஆண்டு பாதம் செல்ல முடியாது. எனவே சகோதரர்களே, துன்பம் அன்னவருக்கான பாதை. இன்றைக்கு முதல் வாசகத்துல பவுல் சொல்றாரு பாருங்க பார்ப்போம். நான் எருசலேமுக்கு சென்றால் எனக்கு கஷ்டம் இருக்குது, துன்பம் இருக்குது. சொல்ல பாருங்க பார்ப்போம். தூய ஆவியார் சொல்றாரு, உனக்கு சிறை வாழ்வு இருக்குது, இன்னல் காத்துக்கிட்டு இருக்குது என்று தூய ஆவியார் சொல்லிக்கிட்டே வர்றார். பவுல் சொல்லுவார், இயேசுனுடைய பாடுகளை உடல்ல தாங்குறேன்னு சொல்லுவார். துன்பம் ஆண்டவருக்கான பாதை, அதை விலக்கி விடக்கூடாது. நல்ல ஒரு பாட்டு ஒன்று தமிழ்ல, கனவு காணும் வாழ்க்கையாவும் கடந்து போகும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். துடுப்பு கூட பாரம் என்று கரையை தேடும் ஓடங்கள். ஒரு படகுன்னு சொன்னா துடுப்புகளை தாங்கின்னு தான் இருக்கணும். துடுப்பு தான் அது படகு. அது இல்லை இல்லை, துடுப்பு கூட பாரம் எனக்கு, அது துடுப்பு எனக்கு வானான்னு ஒரு படகை சொல்லுமையானால் அது படகாக இருக்க முடியாது. அது சும்மா ஒரு மரக்கட்டையாக தான் ஆக முடியும். அப்போது ஒரு மனிதனுக்கு துன்பம் கஷ்டம் என்பது சகஜமான வாழ்க்கையில் இருக்கும். அதன் வழியாகத்தான் நம் ஆண்டவரை உணர முடியும். ஏசப்பா பாருங்க, தன் உடலால் துன்பப்பட்டு தந்தையை மாட்சிப்படுத்தினார். வானான்னு சொல்ல கெத்செமனே ஜெபிக்கிறவங்க, ஏசப்பா ஜெபிக்கிறார் பாருங்க, தந்தையே கூடுமானால், உங்களுக்கு அது கூடுமானால் இந்த துன்பக்களை என்னை விட்டு நீங்கட்டும். என் விருப்பம் கிடையாது ஆண்டவரே, அப்பா உங்க இஷ்டம்னா செய்யுங்கன்னு சொல்றார். நான் துன்பப்படுறேன், கஷ்டப்படுறேன், இருந்தாலும் உங்களுக்கு விருப்பமான துன்பக்களம் என்னை விட்டு நீங்கட்டும்.
எந்த அளவுக்கு ஆண்டவர் பாடுகளை எதிர்நோக்கி போனார் பாருங்க. சகோதரர்களே, இந்த உலக வாழ்க்கை, இந்த உலகில் இருக்கின்ற இன்பங்கள் நம்மை ஆண்டவருடன் இழுத்து தள்ளி தூர கொண்டு போகும். அதையெல்லாம் சமாளித்து துன்ப வழியாக இருந்தாலும் சரி, அந்த பாதையிலே சென்று நம் ஆண்டவரை அடைய வேண்டும். அவர் திருப்பாதத்தை காண வேண்டும், அவர் திருமுகத்தை காண வேண்டும். எனவே இந்த உலக மாயைகளுக்கு, உலக மகிழ்ச்சிகளுக்கு, உலக சந்தோஷங்களுக்கு இடம் கொடுத்து நம் மாபெரும் இன்பத்தை தள்ளிவிடக்கூடாது. எனவே உலகத்தில் கஷ்டமா துன்பமா நீங்கள் திருப்பாடலாக சொல்கிற கடவுள் நம்மை காப்பது செய்வார். அவர் நமக்கு நல்ல ஆசிரியர் கொடுப்பார், அவர் நமக்கு துணையாக இருப்பார். எனவே துன்பத்தை துவளாமல் நேரிய வழி செல்வோம், ஆண்டவர் பாதம் அடைவோம். நான் சந்திப்போம்.